தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் சென்னை எழும்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். இந்த போராட்டம் குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாத திமுக அரசை கண்டித்து நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கையில் தட்டை ஏந்தி ஆசிரியர் வேலை கேட்டு பிச்சை எடுத்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சென்னை எழும்பூரில் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் சுமார் இருபதாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியரை கூட பணியமர்த்தவில்லை என கூறி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினர் பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சென்னை எழும்பூர் லேங் கார்டன் சாலையில் கையில் தட்டை வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர் பணியிடங்கள் நிரந்தர ஆசிரியர்கள் மூலம் நிரப்பப்படுவார்கள் என தேர்தல் வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவித்து இரண்டு ஆண்டுகளாகியும் இதுவரையில் ஒரு பணியிடங்களை கூட திமுக அரசு நிரப்பவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் சென்னை எழும்பூரில் தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நியம நியமிக்க கோரி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினர் மாபெரும் போராட்டத்தை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் சென்னை எழும்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். இந்த போராட்டம் குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாத திமுக அரசை கண்டித்து நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கையில் தட்டை ஏந்தி ஆசிரியர் வேலை கேட்டு பிச்சை எடுத்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சென்னை எழும்பூரில் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் சுமார் இருபதாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியரை கூட பணியமர்த்தவில்லை என கூறி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினர் பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சென்னை எழும்பூர் லேங் கார்டன் சாலையில் கையில் தட்டை வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர் பணியிடங்கள் நிரந்தர ஆசிரியர்கள் மூலம் நிரப்பப்படுவார்கள் என தேர்தல் வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவித்து இரண்டு ஆண்டுகளாகியும் இதுவரையில் ஒரு பணியிடங்களை கூட திமுக அரசு நிரப்பவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் சென்னை எழும்பூரில் தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நியம நியமிக்க கோரி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினர் மாபெரும் போராட்டத்தை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, விவரங்களுக்கு நன்றி.
சட்டமன்றத்தில் அறிவித்த நூத்தி பத்து விதியின் கீழ் நூத்தி பத்து விதியின் கீழ் நியமித்திடு, நியமித்திடு, நியமித்திடு.